எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் திருமாலை தலைவனாக கொண்டு பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கப்பட்டன. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பன்னிரு ஆழ்வார்கள் வந்து அதை பாடியிருப்பாங்க திருமாலை பற்றி. ஸோ அந்த ஆழ்வார்கள் அவருடைய நூல்களில் தான் வந்து ஞாபகம் வச்சுக்க போகிறோம். இதில் முதல் திருவந்தாதி பாடியவர் யார் அப்படின்னு போய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார். ஓகேங்களா? இது முதல் திருவந்தாதி. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஸோ ஒவ்வொருத்தங்களும் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும் அப்படின்னா முதல் குறிக்கோள் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய் சொல்லக்கொள்ள கூடாது. ஸோ முதல் குறிக்கோள் வந்து பொய் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அப்போ முதலுங்கிறது முதல் திருவந்தாதி. அந்த பொய் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக பொய்கை ஆழ்வார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இரண்டாம் திருவந்தாதி அந்த நூல் வந்து யார் பாடியிருக்காங்கன்னா பூதத்தாழ்வார். ஸோ இந்த பூதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கண்ணால் வந்து பார்க்க முடியாது, அது மறைஞ்சி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டுங்கிறது இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார். இரண்டு கண்களால் பூதத்தை பார்க்க முடியாது. மூன்றாம் திருவந்தாதி பார்த்திங்கன்னா பேய் ஆழ்வார். இந்த பேய் ஆழ்வார் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேயினாலே நமக்கு ஒரு படம் ஞாபகம் வரும். அது பதிமூணாம் நம்பர் வீடு. பதிமூணாம் நம்பர் வீடு தான் அந்த பேய் படம், எல்லாருக்கும் தெரியும். அதில் அந்த ஒன்றை கட் பண்ணுங்கள், மூணு. ஓகேங்களா? இப்போ மூணுங்கிறது பேயின்னு ஞாபகம் வரணும், பேய் ஆழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் வந்து இந்த சந்தெல்லாம் சந்தை போடுவாங்க தெரியுங்களா? சந்தைங்கிறது வந்து அந்த காய்கறி அதெல்லாம் விற்பாங்க, ஆடு மாடு காய்கறி. அந்த சந்தை பார்த்திங்க அப்படின்னா இந்த நாலு ரோடு சந்திக்கிற இடத்துல தான் வச்சு மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க, எல்லா மக்களும் வர மாதிரி. அப்போ இந்த சந்தைங்கிறது நாலு ரோடு சந்திக்கிற இடம். அப்போ நாலாவது அந்த நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காம் திருவந்தாதியை பாடியவங்க தான் வந்து இந்த திருமிஸ் திருமழிசை ஆழ்வார். ஸோ நாலு ரோடு சந்திக்கிற இடம் நான்காம் திருவந்தாதி. அங்கே என்ன இருக்கும்? சந்தை இருக்கும், சந்தை. அந்த சந்தைக்கு பதிலாக இங்கே திருச்சந்த விருத்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சந்தை திருச்சந்தை அதான் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. இந்த நாலு ரோடுங்கிறது இங்கே நாலாம் நம்பர், நான்காம் திருவந்தாதி. அங்கே அந்த சந்தையில் வந்து நிறைய கூச்சல் இருக்கும். அங்கே எந்த இசை போட்டாலும் நம்மளால் கேட்க முடியாது. அந்த இசைங்கிறது திருமழிசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இசை போட்டாலும் நம்மளால் கேட்க முடியாது, திருமழிசை ஆழ்வார். அடுத்து வந்து ஐந்தாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாவது வந்து நம் ஆழ்வார். ஓகேங்களா? இந்த நம் ஆழ்வார் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்வார்னால் நம்மை ஆளக்கூடியவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நம்மை ஆளக்கூடியவங்க எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, அவங்களுடைய வாய்மொழி, அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய அந்த பேச்சு மொழி இருக்கு இல்லையா, அந்த வாய்மொழி வந்து கேட்க கேட்க எப்படி இருக்குன்னா ஆச்சரியமாக இருக்கணும். ரொம்ப என்ன இப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கணும். அவர் வந்து ஆதியிலிருந்தே பெரிய ஆளாக இருக்கணும். ஓகேங்களா? ஆதியிலிருந்து பெரிய ஆளாக இருக்கணும். அதான் பெரிய திருவந்தாதி. ஆதினா ஆதி முதலே, அது பெரிய திருவந்தாதி. அதுக்கப்புறம் வந்து அவருடைய பேச்சு வந்து விருப்பத்தை தூண்டக்கூடியதாக இருக்கணும். கேட்க கேட்க விருப்பத்தை உண்டாக்கணும். அதான் திரு விருத்தம். விருப்பத்துக்கு பதிலாக விருத்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆச்சரியமாக இருக்கணும் வார்த்தைகள், வாய்மொழி வந்து ஆச்சரியத்தை உண்டு பண்ணணும். அது திருவாசிரியம். ஓகேங்களா? இது வந்து அஞ்சு. அதே மாதிரி நம்ம ஆளக்கூடியவர்கள் வந்து யாருக்கும் அஞ்சாவதராக இருக்கணும். ஓகேங்களா? ஐந்தாவது ஆழ்வார் வந்து நம்மாழ்வார், யாருக்கும் அஞ்சாதவங்க அஞ்சாதவங்களாக இருக்கணும். அது மாதிரி குலசேகர ஆழ்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாள் திருமொழி. இது புது புக்கில் இருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் shortcut. இது குலம், இங்கே என்ன ஃபஸ்ட்டில் ஆரம்பிக்கிறது, பெருன்னு ஆரம்பிக்கிறது. அப்போ பெருங்குளம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குளம்னு வந்தாலும் இங்கே பெருன்னு ஞாபகம் வரணும், பெருமாள் திருமொழி. ஸோ இங்கே குலத்தை பற்றி தான் பேசுகிறோம், ஆறை பற்றி பேசலை. அந்த ஆறுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆறு வந்து குலசேகர ஆழ்வார், பெருமாள் திருமொழி. அடுத்து ஏழாம் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் நம்பர் வந்து தொண்டரடி பொடியாழ்வார். இதை எப்படி ஞாபகம் வச்சோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த திருமலைனா நம்ம திருப்பதி, அந்த திருமலையில் திருப்பள்ளி கொண்டிருக்கும் யார்? திருமால். திருமலையில் திருப்பள்ளி கொண்டிருக்கும் வந்து இறைவனை வந்து இந்த தொண்டர்கள்லாம், அவருடைய தொண்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பொடிநடையாக நடந்து போவாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு எந்த ஏழ்ரையும் வரக்கூடாதுன்றதற்காக பொடிநடையாக நடந்து போவாங்க. அப்போ பொடிங்கிறது தொண்டரடி பொடியாழ்வார். எதுக்கு திருமலைக்கு நடந்து போகிறாங்க பொடிநடையாக? எதுக்கு? திருப்பள்ளி கொண்டிருக்கும் இறைவனை வணங்குவதற்காக. அப்போ திருமலை திருப்பள்ளி எழுச்சின்னா தொண்டரடி பொடியாழ்வார். அடுத்து எட்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பெரியாழ்வார். இங்கே பெரியாழ்வார், இங்கே பெரியார், பெரியாழ்வார் திருமொழி. இங்கேயும் பெரியாழ்வார், இங்கேயும் பெரியாழ்வார் வருது. இந்த இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வயசில் பெரியவங்க பெரியவங்க தான் வந்து நம்ம பல்லாண்டு வாழணும்னு வா வாழ்த்துவாங்க, சின்னவங்க கிடையாது. அப்போ பெரியாழ்வார் பெரியவங்க தான் நம்மளை பல்லாண்டு வாழ்கன்னு வாழ்த்துவாங்க. இப்போ பெரியாழ்வார்னா பெரியாழ்வார் திருமொழி திருப்பல்லாண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதை வந்து எட்டாவது.
அடுத்து ஆண்டாள் அப்படின்னா அந்த நான் ஒன்பதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டாள் இங்கே ஒரு பெண், ஒரே ஒரு பெண் பேர் மட்டும்தான் வருது. அதனால் அந்த ஒன்பதுங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டாள். ஆண்டாளுங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவங்க வந்து ஒரு பெண்ணு தானே, அது வந்து ஒரு பாவை. அவங்க வந்து ஒரு பாவைனாலும் பெண்ணு தான். அவங்க அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது, நாச்சியார் அப்படிங்கிற பேர் இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நாச்சியார் திருமொழி திருப்பாவை, இது அடிக்கடி நம்ம வந்து கே புக்கில் நியூ புக்கில் பார்த்துருக்கோம், அதையும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது திருப்பானா திருப்பானாள் திருப்பாணாழ்வார். ஓகேங்களா? திருப்பாணாழ்வார் அப்படின்னா திருப்பதிகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்க அப்படின்னா இந்த பத்து பத்து ரூபாய்க்கு ஒரு பானம் கிடைக்கும். பானம்னா குடிபானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பானாழ்வார், திருப்பாணாழ்வார். அது வந்து அதை குடிச்சிட்டு திருப்பதிக்கு போகக்கூடாது. திருப்பதிங்கிறது திருப்பதிகம். பத்து ரூபாய்க்கு அந்த பானம் வைப்பாங்க, மதுபானம் மாதிரி ஒரு பானம். அந்த பானத்தை குடிச்சிட்டு திருப்பதிக்கு போகக்கூடியது. அது மாதிரி மதுரை கவியாழ்வார், அதுவும் திருப்பதிகம் தான். மது குடிச்சிட்டு திருப்பதிக்கு போகக்கூடாது. பானம் குடிச்சிட்டு திருப்பதிக்கு போகக்கூடாது, மது குடிச்சிட்டும் திருப்பதிக்கு போகக்கூடாது. இந்த ம பானம் வந்து பத்து ரூபா. மதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மதுங்கிறது இங்கே வந்து ரெண்டு எழுத்து, ஒரு எழுத்து கிடையாது, ரெண்டு எழுத்து. ஓகேங்களா? அப்போ அந்த பன்னிரெண்டுங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னிரெண்டு வந்து மதுரை கவியாழ்வார் திருப்பதிகம், திருப்பதிக்கு போக முடியாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பன்னிரெண்டு பார்த்தாச்சு, அடுத்து ஒன்பதும் பார்த்தாச்சு, இப்போ பதினொன்று. ஓகேங்களா? கடைசியாக நம்ம பார்க்க வேண்டியது பதினொன்று. இது திருமங்கையாழ்வார். திருமங்கை, மங்கைனாலும் ஒரு பெண்ணு தான். ஒரு மங்கை நம்ம பெண் பார்க்க போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அவங்க மடல், அந்த காது மடல் வந்து சிறிய மடலாக இருக்கா பெரிய மடலாக இருக்கான்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர்லாம் பார்ப்பாங்க. அப்போ சிறிய திருமடல், பெரிய திருமடல், அந்த காது மடல் அதை பார்க்கணும், பெருசாக சின்னதான்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் செக் பண்ணுவாங்க, காது கேட்குதான்னு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அதேமாதிரி அந்த இருக்கை அப்படின்னா அவங்கள இருக்கிற இடம், அந்த மணமகளுடைய இருக்கைனா அந்த தங்கி இருக்கிற இடம் வந்து பெரிய வீடாக சின்ன வீடாக இருக்கா, எப்படி பங்களாவா, அது மாதிரிலாம் பார்ப்பாங்க. அது திருவெழு கூற்று இருக்கை, அந்த இருக்கை மட்டும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. அது காது மடல் பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கோட்டை ஒரு ஒரு கோடு போட்டால் அந்த கோட்டை வந்து தாண்டக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் திருக்குறுத்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம். கோடு கிழிச்சா தாண்டக்கூடாது அந்த பெண் வந்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த மொழி, அவங்க வந்து அந்த வாயிலிருந்து வரக்கூடிய மொழி நல்லா பேசுகிறாங்களான்னு பார்க்கணும், பேச்சு வருதா அப்படின்ட்டு. அதான் திருமொழி, பெரிய திருமொழி. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் வந்து இந்த shortcut. இப்படி படித்தா கண்டிப்பாக நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் வந்து திருப்பல்லாண்டு அந்த நூலை வந்து எந்த ஆழ்வார் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா, இப்போ பல்லாண்டு வாழ்கன்னு யார் சொல்லுவாங்க? பெரியவங்க. அப்போ பெரிய ஆழ்வார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து இப்போ திருவாசிரியம் அந்த நூலை வந்து கேட்குறாங்க, அது யாருன்னு கேட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆளக்கூடியவங்க எப்படி இருக்கணும், அவங்களோட வாய் மொழி எப்படி இருக்கணும், ஆச்சரியமாக இருக்கணும், அவங்க பெரிய ஆதியிலேருந்தே பெரிய ஆளாக இருக்கணும். ஓகேங்களா? அவங்க வந்து அவங்களுடைய பேச்சு வந்து விருப்பத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கணும். இது எல்லாமே வந்து நம்ம வந்து இதை படித்த ஞாபகம் வச்சுக்கலாம், அதை ஆன்சர் பண்ணலாம் நம்ம ஆழ்வார். ஓகேங்களா? இப்போ திரு திருவெழுகூற்றிருக்கை அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? அந்த இருக்கையிலிருந்து அந்த பெண் வந்து யா பெண் பார்க்கும்போது அந்த அவங்களோட இருக்கையை வந்து பார்ப்பாங்க, இருக்கிற இடத்த வந்து சின்ன இடமா பெரிய இடமானு பார்ப்பாங்க. அப்போ அந்த மங்கைங்கிறது ஞாபகம் வந்துடணும், திருமங்கை ஆழ்வாருங்கிறது ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் shortcut. கண்டிப்பாக இந்த shortcut வந்து உங்களை மறக்கவே மறக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த shortcut பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.